ஃபஸ்ட்டு இருந்த வீட்டுக்கே சொல்கிறான். நாங்களும் சரி அந்த பையன் வரான் காலி பண்ண சொல்கிறாங்கன்னு நான் நினச்சேன். அப்புறமேட்டு தான் தெரியுது அவங்க சேல்ஸ்மேன் வேலை செய்கிறான், உனக்கு தெரியும்.
உனக்கு என்ன எதுக்கு இவ்வளோ கோவம்?
அவன் அங்கே உள்ளவன் தான், அவன் தான் மூலியமாக தான் அப்புறம் அந்த வாடகை பேசி கொடுத்துருக்கான்.
உத விழும்.
நான் ஒரே இடத்துல தான் இருந்து பேசுகிறேன். அங்கேயும் அந்த மாதிரி வேலை செஞ்சோடு தான் அவங்க வந்து கூட காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் நான் இது வரைக்கும் யார்ட்டையும் சொல்லிருக்கேனா? சரி, இவன் அந்த மாதிரி செய்ய மாட்டான்னு நான் நம்பினேன். ஆனால் அவன் அந்த மாதிரி செய்கிறான். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க.
ஆமாம், பெரிய செல்லப்பட்டு இவரு.
என் பேர் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் பண்ணி கடைக்கு போக மாட்டேன்? என்கிட்டயே நிறைய பேர் கேட்டுருக்காங்க, ஏன் கடைக்கு போக மாட்டேன், உட்காந்து மாட்டேன் அப்படின்னு. எனக்கு வேலை இல்லை, நான் போகிறதில்ல அப்படிங்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஃபிட்டாக இல்லை அப்படின்னு. நீ அதை பற்றி நம்ம மனசே வரல. சரி, நான் அதை கூட நினைக்கல. அந்த அளவுக்கு வந்து நம்ம யார்ட்டையும்
உத பிச்சிருவேன். என்ன என்ன செல்லப்பட்டு நீனு? என்னடா செல்லப்பட்டு? செல்லப்பட்டா நீ?
குடிக்கிறான். இப்போ நீ அன்றைக்கி கடையில் பேசுனதெல்லாம் சரிதான்.
ம்,
நானும் நிறையா யோசிச்சிருந்தேன் தான்.
யார் செல்லப்பட்டு?
இப்போ நீ சொல்லும்போது இப்போ அன்றைக்கி சொன்னதுலேருந்து நான் யோசிச்சேன் தான்.
நீ செல்லப்பட்ட? ஆ, நீ செல்லப்பட்ட?
சீனி என்கிட்ட வந்து ஒரு ஓரலாக தான் சொல்லுவார், கொஞ்சம் அதிகமாக காட்ட மாட்டார்.
சொல்லு சொல்லு.
நீ அன்றைக்கி கடைக்கு வந்து பேசும்போது சொல்லும்போது இப்போ அவன் பார்க்கும்போது தெரியுது நிறையா திக்குன்னு குழறான் பாரு.
மகா
முதல்ல மாதிரி ஒன்றும் தெரியாது ஏகப்பட்ட இது இருந்தாலும் இப்போ பணத்தை வாங்கி என்ன பண்ணான்னு தெரியலையே.
மகா மகா
ம்
சொல்லு சொல்லுடி செல்லம்.
ம்
செல்லப்பட்டு செல்லப்பட்டு மகா,
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செல்லப்பட்டு மகா.
முட்டை. ம் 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 ம். நான் முதல்லலாம் கேட்பேன் தான்டா.
எதுக்கு இவ்வளோ கோவம் வருது?
இல்லை முதல்ல போகுது வந்தேன் பார்த்து வந்தேன் நல்லா தான் இருக்கேன். அவன்கிட்ட கூட வந்தப்போ கேட்கல, நான் கேட்காமலாம் இருக்க மாட்டான். ஆனால் இப்போ சுத்தமாக கேட்கல, எதுவும் பண்ணலை. ஆ ஆ
என்ன
ஆ ம் ம்.
நீ சொல்லு, நீ சொல்லு,
அதான் அப்புறம் இந்த வண்டிக்கு வேறு வண்டி பணத்தை கட்டி தான் அது ஒன்றும் அப்படியே
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லுடி, சொல்லுடி செல்லப்பட்டு.
என்ன பண்ணுறது?
ஆ, சாப்பிட்டியா?
நிறைய
சாப்பிட்டியா நீ?
அது எவனோ ஒரு கம்யூனிஸ்ட்காரன் ஒருத்தன்.
மகா சொல்லு, மகா. அப்பா மகா.
ம் சரி, அவன் எனக்கு தெரிஞ்சு ஒரு 80,000 வரைக்கும் அவன்கிட்ட பணம் கொடுக்குறது.
ஏன்டி இவ்வளோ கோவம் வருது உனக்கு? ம்? நான் போகிறேன் போ.
ம் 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 ம். நான் கேட்டேன் அப்பயே, ஏன்டா நீ இது மாதிரி டக்கு டக்குன்னு கொண்டு போய் கொடுக்குறியே, எப்படிடா நாளைக்கு என்னடா பண்ணுவ அப்படின்னு கேட்டால், இன்னும் அந்த பணத்துக்கு ஒரு வழி தெரியல.
மகா மகா மகா, கூப்பிடு கூப்பிடு.
எங்கே கொடுக்குறான்? ஆமாம், மௌனுக்கு அது 2 ரூபாய்க்கு மேலே கட்டிருக்காங்கடா.
மகா, இங்கே வா மகா.
ஏ ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு இங்கே வந்து ஒரு மாதம் தான்டா.
ஆ, என்னது?
ஆ ஆ ஆ
செல்லப்பட்டு மகாவாடி. சரி சரி.
ம்.
செல்லப்பட்டு மகா எங்கே போயிருக்கு? ஆ, எதுக்கு செல்லப்பட்டு மகாவுக்கு இவ்வளோ கோவம் வருது? என்ன வேணுமா?
ஏதாவது இந்த கிளம்புறாங்கன்னு சொன்னாங்கன்னா சரி ரைட்டு அப்படின்னு.
ஆ, என்ன எங்கே போகணும்? ஏன் அம்மா கிட்ட கோவம் உனக்கு? ஆ, தங்கத்துக்கு என்ன கோவம்? ஐயோ, எதுக்குடி இவ்வளோ கோவம்?
ம்.
ம்,
அது எப்படி தெரியாமல் இருக்கும்? ஏன்டாப்பா நானே இப்போ அவன் அங்கே இருக்கான், சரி நான் இந்த மாதிரி ஏதாவது பேசுகிறேன், இல்லை நானே கொண்டாந்து வச்சு நானே அவனை ஒரு கடை வச்சேன் அப்படின்னா உனக்கு வராமலா போடும் செய்தி சொல்லு.
சரி, நான் போகிறேன். போட்டா போட்டா? ம்,
அது எப்படி வராமல் போயிடும்? அதான் நானே சொல்கிறேன், நிஜமா.
செல்லப்பட்டு மகா.
இப்போ நீ சொல்கிற இது பார்க்கும்போது இந்த காசு என்ன பண்ணான்னு தெரியல. அப்புறம் வருமானம் சீட்டு என்ன தான் பண்ணுறான் ஏது தான் பண்ணணும் ஒன்றுமே புரியல. ஆமாம். என்ன? ஆ ஆ. இது கூட நான் அதான் சொல்கிறேன், அந்த ஒரு 5-6 நிமிஷம் பேசினப்போ கூட சொன்னேன், இந்த இது மாதிரி அவனுக்கு பணம் கட்டணும் முதலாளி, ஒன்றும் கையில் இல்லை, சரி சீட்டு எடுத்துனா கொடுத்துருவோம், கொடுத்துடணும், சரி போகக்கூடாதுன்னா அப்படின்னா அதோட சரி.